மனித உடலை நான் ஒரு சாப்பாடோடு ஒப்பிடப் போகிறேன். ஏன் அப்படி சாப்பாடை ஒப்பிட வேண்டும் என்றால், உடலுக்காக. பலவிதமான சாப்பாடுகள் இருக்கிறது. மாமிச சாப்பாடு ஒரு வகை, மரக்கறி ஒரு வகை, கோழிக்கறி ஒரு வகை, ஆட்டுக்கறி ஒரு வகை, மாட்டுக்கறி ஒரு வகை, பறவைகள் கறி ஒரு வகை. இதெல்லாம் மதத்தோடு ஒப்பிடலாம். எல்லோருக்கும் பசிக்கும், அதற்குத்தான் அந்த சாப்பாடு. எல்லோருமே சாப்பிடுகிறார்கள் மதம் போல. ஆனால் அந்த ருசி என்பது எங்கே இருக்கிறது? வாயில் போட்டு நாக்கால் சுவைக்கும் பொழுதுதான் அந்த ருசி நமக்கு தெரியும். அந்த ருசி என்பதுதான் உயிர். எப்படி இந்த உயிரானது உடலுக்குள் இருக்கிறதோ அதுபோல இந்த சுவையும் ருசியும் நமது நாக்கில் இருக்கிறது. இந்த உயிர் சுவை என்றால் இந்த சாப்பாடு தான் உடல். அப்ப இது எல்லாமே உலகத்திலே பல மதங்களாக இருந்தாலும் உணவு, சுவை, உடல் என்று வரும்பொழுது அங்கே நாக்குதான் பிரதானமாக இருக்கிறது. அதுதான் உயிர். அந்த உயிரை எங்கே இருக்கிறது என்றால் உடலில்தான் இருக்கிறது. அந்த உடல் யார் தந்தது? தாயும் தந்தையும். வெரி எளிமையாக சொல்ல வேண்டுமானால் இதுதான். நீங்கள் கடவுளை தேடி வெளியே போகாதீர்கள். எப்படி ஒரு சாப்பாட்டில் ருசியாக நாக்கில் இருப்பது போல உடலுக்குள் இந்த கடவுளும் இருக்கிறார் என்பது இந்த ஒப்புமையின் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.
ஏற்றுக்கொண்டால் சரி, இல்லையென்றாலும் சரி. இது எனது கருத்தாகும்.